Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் முப்பதாம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, செம்மணி மனித புதைகுழியில் மேலும் ஏழு எண்பு தொகுதிகள். அரியாலை செம்மணி மனித புதைகுழியின் நேற்றைய அகழ்வின் போது மேலும் ஏழு எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதையடுத்து செம்மணி மனித புதைகுழியில் அடையாளம் காணப்பட்ட மனித எண்பு தொகுதிகளின் எண்ணிக்கை நூற்றி பதினொன்றாக அதிகரித்துள்ளது. செம்மணி மனித புதைகுழி தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் இருபத்தி நாலாம் நாள் நடவடிக்கைகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது ஏழு எண்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டதுடன் மூன்று எண்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியிலிருந்து இதுவரை நூற்றி பதினோரு மனித எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இதுவரை தொன்னூற்றி ஒன்பது எண்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சுவிட்சர்லாந்து தூதரக அதிகாரிகள் செம்மணி மனித புதைகுழியை பார்வை. செம்மணி மனித புதைகுழியை சுவிட்சர்லாந்து தூதுவர் ஸ்ரீ வோல்ட் தலைமையிலான குழுவினர் நேற்று பார்வையிட்டனர். புதைகுழி மீதான இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் இருபத்தி நாலாம் நாளான நேற்றைய தினம் சம்பவ இடத்துக்கு வந்த தூதுவர் ஸ்ரீ வோல்ட் தலைமையிலான குழுவினர் புதைகுழியை பார்வையிட்டதுடன் பணிகள் தொடர்பிலும் கேட்டறிந்தனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நல்லூர் ஆலய வளாகத்தில் அத்துமீறிய இராணுவத்தினர், பொதுமக்கள் குழப்பம். வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தன் ஆலய வளாகத்தில் இராணுவத்தினர் அத்துமீறி உள்நுழைந்ததால் அங்கு பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருவதாவது, வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தன் ஆலய பெருந்திருவிழா நேற்று காலை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியது. திருவிழாவை முன்னிட்டு ஆலய வளாகத்துக்குள் நுழையும் பாதைகளில் வீதித்தடைகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. எனினும் அந்த தடைகளை கருத்தில் கொள்ளாமல் திடீரென இராணுவ வாகனம் ஒன்று நுழைந்துள்ளது. நல்லூர் திருவிழா காலத்தில் குறித்த பகுதியில் நல்லூர் ஆலய வளாகத்திற்கு தண்ணீர் பாய்ச்சும் யாழ்ப்பாணம் மாநகர சபையின் வாகனத்தை தவிர வேறு எந்த வாகனத்துக்கும் உள்ளே செல்வதற்கு அனுமதி இல்லை. அத்துடன் பாதணிகளுடன் உள் செல்வதற்கும் அனுமதி இல்லை. இவ்வாறு இருக்கையில் இராணுவத்தினரின் வாகனம் உள்நுழைந்தமை பக்தர்களிடையே சஞ்சலத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. கடந்த வருட திருவிழாவின் போது பௌத்த பிக்கு ஒருவர் வாகனத்தில் நல்லூர் வளாகத்துக்குள் நுழைய முற்பட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, செம்மணி மனித புதைகுழி ஜெயவர்த்தனபுர பல்கலையின் ஸ்கேனரை பெற திட்டம். செம்மணி புதைகுழி மீதான ஸ்கேன் நடவடிக்கைகளை துரிதப்படுத்தும் வகையில் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் உள்ள ஸ்கேனரை பெறுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியில் ஜிபிஆர் ஸ்கேனர் மூலம் பரந்துபட்ட ஸ்கேன் நடவடிக்கை நடவடிக்கைகளை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டிருந்தது. எனினும் அதற்கு பாதுகாப்பு அமைச்சு இன்னமும் அனுமதி வழங்கவில்லை. பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி கிடைப்பதற்கு தாமதப்படுவதால் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் உள்ள ஸ்கேனரை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் ஊடாக பெற்று பயன்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நேர காலத்துடன் ஸ்கேனர் கிடைக்கும் பட்சத்தில் எதிர்வரும் திங்கட்கிழமை தொடக்கம் பணிகள் முன்னெடுக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அடுத்த ஜனாதிபதி நாமல் ராஜபக்சவா. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவே இலங்கையின் அடுத்த ஜனாதிபதி என்பதை புலனாய்வு பிரிவு அறிக்கைகள் உறுதிப்படுத்தியுள்ளன என்று முன்னாள் அமைச்சர் ஜோன்சன் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நாமல் தான் அடுத்த ஜனாதிபதி என்பது தற்போதைய ஆட்சியாளர்களுக்கு தெரியும். புலனாய்வு பிரிவுகள் இது தொடர்பில் அனைத்து அறிக்கைகளையும் கையளித்துள்ளன. தெற்காசியாவில் உருவாகும் இளம் தலைவராக நாமல் இருப்பார். வெளிநாடுகள் எம்முடன் பேச்சு நடத்துகின்ற தூதரகங்களுக்கு சென்றால் கூட அடுத்த தலைவர் என்றே நாமலை விழிக்கின்றனர் என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மாகாண சபை தேர்தலை இழுத்தடிக்கின்றது அரசு, தயாசிரி சுட்டிக்காட்டு. மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு அரசாங்கம் எந்த நடவடிக்கைகளையும் இதுவரை மேற்கொள்ளவில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, மாகாண சபை தேர்தலை நடத்தாமல் பதவிக்காலத்தை நிறைவு செய்வதற்கு அரசாங்கம் முயற்சிக்கின்றது. மாகாண சபை தேர்தலை நடத்தினால் அரசாங்கம் படுதோல்வியடையும். மாகாண சபை தேர்தலை நடத்துவது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் தனிநபர் பிரேரணையை முன்வைத்துள்ளனர். இருப்பினும் அந்த பிரேரணைகள் தொடர்பில் அரசாங்கம் காத்திரமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை. மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்துவதற்கு அரசாங்கம் எடுக்கும் சிறந்த தீர்மானங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, உலகின் மிகச்சிறந்த தீவுகள் பட்டியலில் இலங்கை முதலிடம். உலகளாவிய பயணத்தலமான பிக் செவன் டிராவல்ஸ் தொகுத்த உலகின் ஐம்பது சிறந்த தீவுகள் பட்டியலில் இலங்கை முதலிடத்தை பிடித்துள்ளது. உலகின் மிக அழகான தீவாகவும் அது முடிசூடப்பட்டுள்ளது. பிக் செவன் டிராவல்ஸின் படி இலங்கை அதன் வளமான கலாசார பாரம்பரியம், மாறுபட்ட நிலப்பரப்புகள் மற்றும் அழகிய கடற்கரைகள் ஆகியவற்றின் கலவைக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. தீவு தேசத்தின் தனித்துவமான வனவிலங்குகள், பழங்கால கோயில்கள், பசுமையான தேயிலை தோட்டங்கள் மற்றும் துடிப்பான உள்ளூர் அனுபவங்களுக்காக இந்த பட்டியலில் இலங்கை முதலிடத்தை தட்டிச் சென்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நாமலுக்கு பிணை. அம்பாந்தோட்ட நீதிமன்றால் நேற்று முன்தினம் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட இலங்கை பொதுஜன பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு பிணை வழங்கப்பட்டது.
நாமல் ராஜபக்ச நேற்று அம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்தின் முன்னிலையானதை அடுத்து பிணையில் விடுவிக்கப்பட்டார். நேற்று காலை மாலைதீவிலிருந்து வந்த பிறகு அவர் நீதிமன்றத்தின் முன்னிலையாகி ஒரு மனுவை சமர்ப்பித்ததாக கூறப்படுகின்றது. நாமல் ராஜபக்ச திட்டமிட்ட விசாரணைக்கு முன்னிலையாக தவறியதை அடுத்து அம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றம் நேற்று முன்தினம் பிடியாணையை பிறப்பித்தது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நல்லிணக்கம் காணும் எண்ணம் எந்த அரசிடமும் இல்லை, ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு. இனங்களுக்கிடையே நல்லிணக்கம் காணும் எண்ணம் எந்த அரசிடமும் இல்லை என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு நேற்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், இந்த அரசாங்கமானது புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கு முயற்சிகளை முன்னெடுத்து இருப்பதாக தோன்றவில்லை. ஆனால் தமிழ் மக்களுடைய தேசிய அபிலாஷைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் எங்களுக்கான நீண்ட அரசியல் கொள்கைகளை கொண்ட சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு என்பது எங்களுக்குரியது. குறிப்பாக காணி போலீஸ் மற்றும் நிதி அதிகாரங்களை கொண்ட அதிகார பகிர்வு வேண்டும். மேலும் தமிழ் மக்களே தங்களையே தாங்கள் ஆளக்கூடிய சுய ஆட்சி அமைய வேண்டும். அந்த வகையிலான ஆட்சி முறைக்காக நாங்கள் காத்திருக்கின்றோம். அரசாங்கத்தோடு நாட்டுக்குள் இந்த அழகு முறையை கொண்டு வருவதற்கு பூரணமான ஒத்துழைப்பை வழங்குவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆனால் இந்த அரசாங்கத்துக்குள் இன்னும் ஆட்சி அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய அல்லது இங்குள்ள இனங்களை ஒன்றிணைக்கின்ற எண்ணங்கள் இன்னும் உருவாகவில்லை என தோன்றுகின்றது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, இலங்கையின் கல்வி முறை பற்றி பிரதமர் ஹரிணிக்கு என்ன தெரியும்? திலித் ஜெயவீர எம்பி கேள்வி. இலங்கையின் கல்வி முறை பற்றி பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரியவுக்கு என்ன தெரியும் என பாராளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர கேள்வி எழுப்பியுள்ளார். நேற்று நடைபெற்ற விசேட கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கல்வி முறை மாற்றம் தொடர்பில் ஆசிரியர் சங்கத்திடம் கதைக்கவில்லை, அதிபர் சங்கங்களிடம் கதைக்கவில்லை. சாதாரண நிகழ்நிலை கலந்துரையாடலுடன் இந்த திட்டங்கள் கருணியால் முன்னெடுக்கப்படுகின்றன. எமது காலத்தில் பாட நேரம் முப்பது நிமிடங்கள் மட்டுமே. தற்போது நாற்பது நிமிடங்கள் பாட வேளைகள் முன்னெடுக்கப்படுகின்றது. ஆனால் எதிர்வரும் காலங்களில் அவை ஐம்பது நிமிடங்களாக மாற்றப்பட உள்ளன. ஜாடமாவது கேட்டார்களா? இது ஐஎம்எஃபிடம் கேட்டெடுக்கப்பட்ட முடிவு என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, வீதி விபத்துக்களால் ஏழு மாதத்தில் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தைந்து பேர் உயிரிழப்பு. இந்த ஆண்டு இதுவரை ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தஞ்சு பேர் வீதி விபத்துக்களில் உயிரிழந்துள்ளதாக இலங்கை போலீசார் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் நாடு முழுவதும் வீதி விபத்துக்களால் மொத்தம் இரண்டாயிரத்தி அஞ்சூற்றி இருபத்தொரு பேர் உயிரிழந்துள்ளதாக பதிவாகியுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரெடெக் வூட்லர் குறிப்பிட்டுள்ளார். தினமும் நிகழும் உயிரிழப்புகளை குறைப்பதில் பொதுமக்களின் ஒத்துழைப்பு அவசியம் என்று அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். குடிபோதையில் வாகனம் ஓட்டுவோர்கள் மற்றும் போக்குவரத்து விதிகளை மீறும் சாரதிகள் மீது சட்டம் கடுமையாக அமுல்படுத்தப்படும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வடக்கில் மீண்டும் மழைக்கு வாய்ப்பு. வடக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அடுத்த சில நாள்களுக்கு மாலை நேரங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்ய சாதகமான வளிமண்டல நிலைமைகள் உருவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, மத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சிறிதளவு மழை பெய்யக்கூடும். தென் மாகாணத்தில் அவ்வப்போது மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்றும் வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் ஏற்படும் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கம் காரணமாக ஏற்படும் ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் இல்லாமல் ஜனநாயகத்திற்கு விரோதமாக இயங்கும் மாகாண சபைகள், எந்த முறையிலும் எப்போதும் தேர்தலை நடத்த நாம் தயார், பழைய முறையா புதிய முறையா கட்சிகளின் கையில் முடிவு, அறிவித்தார் தேர்தல்கள் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க. மாகாண சபைகள் மக்கள் பிரதிநிதிகள் இல்லாமல் இயங்குவது ஜனநாயகத்துக்கு விரோதமானது. எனவே மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் தேர்தல்கள் ஆணைக்குழு உறுதியாக உள்ளது என்று தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தல் குறித்து வினவிய போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், கடந்த பத்து மாத காலப்பகுதியில் மூன்று தேர்தல்களை நடத்தி முடித்துள்ளோம். நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய உள்ளூராட்சி மன்ற தேர்தலை சிறந்த முறையில் நடத்தினோம். தற்போது உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. மக்கள் பிரதிநிதிகள் இல்லாமல் மாகாண சபைகள் இயங்குவது ஜனநாயகத்துக்கு விரோதமானது. மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் தேர்தல்கள் ஆணைக்குழு உறுதியாக உள்ளது. மாகாண சபை தேர்தல் குறித்து உயர் நீதிமன்றம் கடந்த காலங்களில் பல வியாக்கியானங்களை முன்வைத்துள்ளது. மாகாண சபை தேர்தலை பழைய தேர்தல் முறையில் நடத்துவதா அல்லது புதிய தேர்தல் முறையிலா நடத்துவது என்பதில் பாரிய சட்ட சிக்கல்கள் காணப்படுகின்றது. தேர்தல் முறையில் காணப்படும் சட்ட சிக்கலுக்கு தீர்வு காண்பது தொடர்பில் பாராளுமன்ற தெரிவுக்குழுக்கள் பலவற்றுக்கு யோசனைகளை முன்வைத்துள்ளோம். மாகாண சபை தேர்தலை எந்த தேர்தல் முறையில் நடத்துவது என்ற சட்ட சிக்கலுக்கு பாராளுமன்றத்தின் ஊடாகவே தீர்வு காண முடியும். தேர்தல் முறைமையை சிறந்த முறையில் தீர்மானித்தால் மாகாண சபை தேர்தலை நடத்த தயாராகவே உள்ளோம். ஆகவே சட்ட சிக்கலுக்கு தீர்வு காணும் பொறுப்பு சகல அரசியல் கட்சிகளுக்கும் உண்டு என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நல்லூருக்கு மணல் வழங்க மாட்டோம், பருத்தித்துறை சபையில் தீர்மானம். வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய திருவிழாவிற்கு மணல் மண்ணை இனி வழங்குவதில்லை என்று பருத்தித்துறை பிரதேச சபையில் தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அச்சபையின் மாதாந்த அமர்வு நேற்று செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணியளவில் தவிசாளர் உதயகுமார் ஜுகதீஸ் தலைமையில் ஆரம்பமானது. இதில் நல்லூர் முருகன் ஆலயத்திற்கு மணல் பரப்புவதற்கு மணல் ஏற்றுவதற்கு வீதியை பயன்படுத்த தவிசாளரால் தன்னிச்சையாக அனுமதி வழங்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக சபையில் வாத பிரதிவாதங்கள் நீண்ட நேரம் இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து இனிவரும் காலங்களில் நல்லூர் முருகன் ஆலயத்திற்கு வழங்கப்பட்ட மணல் மண்ணை மீள பாவிக்க கோருவதுடன் இனிவரும் காலங்களில் வடமராட்சி கிழக்கிலிருந்து மணல் மண் வழங்குவதில்லை என்ற தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. நேற்றைய அமர்வில் பருத்தித்துறை பிரதேச சபை அமர்வில் உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தலைவர் இறந்தாரா, ஆதாரங்கள் எங்கே? தமிழீழ தேசிய தலைவர் இறந்தார் என்றால் எங்கள் கண்முன்னே தகுந்த ஆதாரம் முன்வைக்க வேண்டும் என மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தின் தலைவர் முன்னாள் போராளி தேவராஜா தீபன் தெரிவித்துள்ளார். தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு வீரவணக்க கூட்டத்தை எதிர்வரும் இரண்டாம் தேதி எட்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் நடத்த இருக்கின்றார்கள். அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் நேற்று செவ்வாய்க்கிழமை முல்லைத்தீவு ஊடக அமையத்தில் ஊடக சந்திப்பு ஒன்றினை நடத்தி கருத்து தெரிவித்தார். மேலும் அங்கு அவர் கருத்து தெரிவிக்கையில், தலைவர் இருக்கின்றாரோ இல்லையோ என்பது பிரச்சனை இல்லை, இல்லை என்றால் அதற்கான ஆதாரம் தர வேண்டும். எங்கள் கண்முன்னே வாழ்ந்த ஒரு தலைவர் இறந்தார் என்றால் எங்கள் கண்முன்னே தகுந்த ஆதாரம் முன்வைக்க வேண்டும். அப்போதுதான் வீர வணக்க கூட்டத்தை நடத்துவதென்ற முடிவுக்கு வர முடியும். தங்கள் சுயநலங்களுக்கும் தங்களது விருப்பங்களுக்கும் இதனை செய்ய முடியாது. தமிழ் சமூகத்திற்காக நீண்ட காலமாக அர்ப்பணித்து செயற்பட்ட ஒருவர் ஆகையால் நாம் அவ்வாறான முடிவிற்கு வர முடியாது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.